ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. இது வந்து சண்டே வந்துட்டு மதியானம் வந்துட்டு லஞ்ச் வந்து செய்ய போறேன். இப்போ பாத்தீங்கன்னா 2 மணி ஆயிடுச்சு. பாத்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு. இப்பதான் வந்துட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்து கழுவிட்டு இருக்காங்க. நான் வந்துட்டு இங்க வெஜிடபிள் எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இன்னைக்கு என்ன செய்ய போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா புலாவ் தான் செய்ய போறேன். புலாவும் சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் முட்டை. இதுதான் வந்து இன்னைக்கு.
சிக்கனா சில்லி சிக்கன்?
சில்லி சிக்கன்லாம் கிடையாது, சிக்கன் கிரேவி, முட்டை, புலாவ், அவ்வளவுதான். புலாவ் வந்து இவருக்கு தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிரியாணி தான் பிடிக்கும். பிரியாணி செய்ய டைம் இல்லை. புலாவ்னா சட்டுன்னு செஞ்சிடலாம். சரி, புலாவ் செஞ்சுட்டு அப்படியே நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து குக்கர் எடுத்துக்கலாம். லைன் புலாவுக்கு பாத்தீங்கன்னா முக்கியமான இன்கிரீடியன்ஸே வந்துட்டு முந்திரி பருப்பு, புதினா, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான். அதுதான் இதை வச்சுதான் நான் செய்ய போறேன். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமா வந்து வெங்காயம் வந்து சேர்த்திருக்கேன். வெங்காயம் ஒரே ஒரு தக்காளி தான் கட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஏய், தக்காளி நிறையா போடு.
தக்காளி லைட்டா போட்டாதான், இல்லைன்னா ஒரு மாதிரி தக்காளி சாதம் மாதிரி ஆயிடும். காமிக்கிற மாதிரிங்க. ஒரே ஒரு சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு வந்து போடல, இனிமேதான் போடணும். ஒரே ஒரு சின்ன வெங்காயம், பட்டை லவங்க, பச்சை மிளகாய் போட்டு வந்து வதக்கிட்டு இருக்கேன். அரிசி எல்லாம் போட்டு கொதிக்குது. இப்ப ஃபைனலா வந்து நம்ம நெய் மட்டும் போட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான் குக்கரை. இந்த பக்கம் வந்து கிரேவி ஆயிட்டு இருக்கு. டக்கு டக்குன்னு டைம் ஆகுது வேற. உங்களுக்கு எவ்வளவு நெய் வேணுமோ அவ்வளவு போட்டுக்கலாம். பாத்தீங்கன்னா என்னோட வேலையை முடிச்சிட்டேன். நான் வந்துட்டு புலாவ் செய்யறேன், அவர் வந்து கிரேவி செய்யணும். அதுதான் வந்து டீல். அந்த டீல்ல வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா முடிச்சிட்டேன். அவங்க இப்பதான் வந்து சிக்கனையே போட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு சிக்கனா எடுத்து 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 போட்டுட்டு இருக்கேன். இது வந்து விசில் வந்துச்சுன்னா அவ்வளோ என் வேலை முடிஞ்சிச்சு. டைம் ஆயிடுச்சு வேற, அதனாலதான் ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். முடிச்சிடுவீங்களா சீக்கிரம்? போட்டு நான்லாம் 10 நிமிஷத்துல செஞ்சிருவேங்க சிக்கன் கிரேவிலாம்.
சரி, அதெல்லாம் கை விட்டு கிண்டுவா அதே.
கைவிட்டு கிண்ட மாட்டேன். அதெல்லாம் நாங்க 10 நிமிஷம் தான் எங்களுக்கெல்லாம். உங்களை மாதிரி போட்டு வெங்காயத்தை போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு அப்படியே கலரு கலருன்னு கலரி பார்க்கலாம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பண்ண விசேஷம் அப்படின்னு பாரு.
போட்டு கலர் கலருன்னு கலரிட்டு இருக்காங்க. சரி, எப்படியோ ஒண்ணு பண்ணட்டும். பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம். கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் கிரேவி செய்ய சொன்னா ஃபோன் வருதுன்னு சொல்லிட்டு விட்டு ஓடிட்டாரு. அதையும் நான் தான் செஞ்சேன். அந்த கிரேவி ரெடி. கொஞ்சோன்னே வந்துட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கணும். அப்புறம் வந்து முட்டையும் வந்து வச்சிருக்கேன். முட்டையும் வந்துட்டு வெந்ததுக்கு அப்புறம் நான் ரைஸ் வந்து விசில் அடங்கிடுச்சு. நான் வந்து இறக்கி வச்சுட்டேன். இப்போ வந்து சாப்பிட வேண்டியதுதான். அங்க பாத்திரமும் நான் கழுவி வச்சுட்டேன். இன்னமும் ஃபோன் பேசிட்டு வரல அவரு. வரட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சாப்பிடலாம். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். பாப்பா ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். என்ன தூங்கிட்டா? எழுப்புங்க எழுப்புங்க, வா அம்லு, வா சாப்பிடு வா சாப்பிடு வா. ஏ பாப்பா ஏன் தூங்கிட்டா அம்லு?
பிரியாணி.
பிரியாணி எல்லாம் இல்லம்மா.
அம்மா, பிரியாணி தான் வேணும்.
சரி, இன்னொரு டைம் செய்யலாம், நெக்ஸ்ட் வீக் செய்யலாம். வா, ஏஞ்சி வா, சாப்பிடலாமா? எங்க அவளை எழுப்புங்க.
பாபு என்னது?
போமா, சாப்பிடலாம் வா,
பாபு ஆமா. பாபு.
வாங்க. ஐயோ, சரி வா, அவ தூங்கட்டும், நம்ம சாப்பிட்டுட்டு அப்புறம் எழுப்பி விட்டலாம். வாங்க, வா வாமா வாங்க. சண்டே சமையல் ரெடி. பிளைன் புலாவ், அப்புறம் சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் வந்து எக்கு. இன்னைக்கு இதுதான் வந்து எங்க வீட்டுல ஸ்பெஷல். உங்க வீட்டுல என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்க, எல்லாரும் வந்து சாப்பிடுவோம். சரி, சாப்பிடு சாப்பிடு. இன்னைக்கு வந்து இதுதான் எங்க வீட்டுல ஸ்பெஷல். நாங்க வந்து சாப்பிட போறோம்.
சாப்பிட்டு கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்தாங்க. நான் வந்து வீட்டில் இருக்க மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு அன்னைக்கு ஈவினிங் வந்து கொஞ்சம் வெளியே போயிருந்தோம். அதையும் வந்து இது கூட சேர்த்திருக்கேன், அப்படியே பாருங்க.
எங்க கிளம்பிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாப்பாவுடைய ஸ்கூல்ல வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் டே வரப்போகுது. அதுக்காக இங்க வா. அதுக்காக என்ன வாங்கணும்?
பாம்
பாம்பாமா. எனக்கு பாம்பாம்னா என்னன்னே தெரியலங்க. அந்த சியர்ஸ் கேர்ள்ஸ் எல்லாம் வச்சுட்டு இப்படி இப்படி ஆடுவாங்க இல்லையா, அதுதான் வந்து அதானே சியர்ஸ் கேர்ள்ஸ். டான்ஸ்ல வந்து பாப்பா வந்து கலந்துருக்காங்க டான்ஸ்ல, அப்புறம் ரன்னிங்ல. அதுக்காக பாம்பாம் வந்து வேணுமா?
ஸ்போர்ட்ஸ் டேக்கு.
அப்புறம் ட்ரெஸ் ஒயிட் கலர்ல வந்து ஏதோ ட்ரெஸ் தான். சரி, ஒயிட் கலர் ட்ரெஸ் வந்து அவங்க மேம் வந்து ஃபோன் பண்ணி இன்னும் சொல்லல. நம்ம சொன்னதுக்கு அப்புறம் வாங்கிக்கலாம். இப்போ வந்து பாம்பாம் வந்து கம்பலா வேணும், ஏன்னா பிராக்டிஸ்க்காக வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அதை போயிட்டு பார்த்துட்டு அப்படியே வந்து ட்ரெண்ட்ஸுக்கு வந்துட்டு போயிட்டு ஏதாவது ஆஃபர் விட்டுருக்காங்களான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம வந்து வரலாம். பார்க்கலாம் வாங்க. ட்ரெண்ட்ஸ்ல போய் என்ன வாங்குவோமா என்னன்னு தெரியல, பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படி பண்ணக்கூடாது.
கடையில இல்லைன்னா கடைக்கு போலாம்.
சரி, அப்புறமா வந்துட்டு நம்ம
ஃபர்ஸ்ட் என்ன கடைக்கு?
ஃபர்ஸ்ட் பாம்பாம் தான் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ட்ரெண்ட்ஸுக்கு போயிட்டு அப்புறம் அப்படியே வீட்டுக்கு வருவோம். வாங்க பார்க்கலாம்.
அது இது
நீ என்ன எடுக்க வந்தியோ அதை மட்டும் எடு. ப்ளூ கலர் எடு, ப்ளூ கலர் எடு.
Pink colour.
அதுல வச்சுடு, அதுல வச்சுடு. கேண்டில் கேண்டில் அது அப்படிதான் இருக்கும். உனக்கு என்ன கலர் வேணும்?
எனக்கு ப்ளூ.
இதுக்கு பேரு தான் வந்து பாம் பாம்.
பீம் பீம்.
சரி, உனக்கு என்ன கலர் வேணும்?
இதுல எனக்கு பிங்க்.
பிங்க் வேண்டாம், ப்ளூ எடுத்துக்கோ, நல்லா இருக்கும் அது.
ப்ளூ. சரி, ப்ளூ எடுத்துக்கிறேன். ஒரு பொண்ணு ப்ளூ தான்.
ப்ளூவே எடுத்துக்கோ.
அம்மா, இந்த ப்ளூ கசக்கிற மாதிரி இருக்கு.
அது அப்படிதான் இருக்கும்.
என்ன பண்றது?
வேற எடுத்துக்கலாமா?
எனக்கு அழகா
ம்.
கசக்க கூடாது.
கொடுத்துருக்கேன், ஃபோன் பண்ணுவான்.
நான் பாம்பா சொல்றேன். நம்ம வந்து நான் சொல்றாங்க போங்க.
நான் கோல்டு கலர் தான் வேணும்.
கோல்டு இல்லையேம்மா, இருக்கிறதே அவங்க இத்தனை தான் வச்சிருக்காங்க.
கோல்டு கோல்டு தான் வேணும்.
இந்த கலர் கலரா இருக்குல்ல, இதை எடுத்துக்கோ.
இது
இதை எடுத்துக்கிறியா? கலர் கலரா?
இது ஆ
ம், கலர் கலரா இருக்குப்பா. கோல்டு ஓகேவா?
ஆ சரி.
ஆ, இது ஓகேவா?
ஆ ஓகே. அப்ப என்ன எல்லாரும் கோல்டு கலர். இது என்னம்மா இந்த கலர் எடுத்துட்டு வந்திருக்கீங்க? அம்மா, இது என்ன நம்ம சில்வர் கலரு?
அது ஒண்ணு இது ஒண்ணு வச்சுக்க, எல்லாம் ஒரே கலர் தான்.
அம்மா இது மேல பாரு.
சில்வர்ல இருக்கா? கோல்டு இல்லையே போல. இல்லையேம்மா, கோல்டு ஒண்ணுதான் இருக்கு.
சரி கிரீன் கிரீன் எடுத்துக்கிட்டா?
சில்வருமே ஒண்ணுதான் இருக்கு. எல்லாமே ஒண்ணு ஒண்ணாதான் இருக்கு.
கிரீன் சூப்பரா இருக்கு.
வேற கடைக்கு போலாமா?
ஆ சரி, வேற கடை.
ஏன்னா இல்லையா? நான் இல்லையா?
எல்லாம் ஒண்ணு ஒண்ணாதாங்க இருக்கு.
அம்மா சில்வர் வேணுமா? சில்வர் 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 எடுத்துக்கிறேன்.
ப்ளூ கலர் வேண்டாமா அவளுக்கு?
இன்னொன்னுங்க.
அது கோல்டு கலர்னு சொன்னல, கோல்டு கலருங்க.
ஆ கோல்டு கலர் இல்லையா?
ஹலோ,
ஐயோ, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து
இங்க பாரு.
இங்க வருமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. ஒண்ணுமே வாங்கலைங்க, எந்த ஆஃபருமே இல்லை ட்ரெண்ட்ஸ்ல வேலண்டைன்ஸ் டேக்கு. அப்படியே வந்து சும்மா பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். பாப்பாக்கு வந்துட்டு அந்த அதுக்கு பேர் வந்து புஷ்ஷா பாம்பாம் இல்லையா?
ஆளுங்க தப்பா பண்ணுது.
சியர்ஸ் கேர்ள்ஸ். வரும் வரும். சியர்ஸ் கேர்ள்ஸ் பாம்பாம் அதுக்கு பேர். அது மட்டும் அவளுக்கு வந்து வாங்கினோம். ஃபர்ஸ்ட் கடைக்கு போனோம், அது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ரெண்டாவது கடைக்கு போயிட்டு இந்த கலர் தான் காமி கொடு, ப்ளூ, டார்க் ப்ளூ, இந்த கலர் தான் அவங்களுக்கு பிடிச்சிச்சா. நான் வந்து கோல்டன் கலர் எடுத்துக்கோங்க அப்படி சொன்னேன். அவளுக்கு வந்து ப்ளூ தான், எங்களுக்கு எல்லாருக்குமே ப்ளூ பிடிக்குன்றதுனால எனக்கு டார்க் ப்ளூ தான் வேணும் அப்படி சொன்னாங்க. சரி ஓகே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
கோல்டு வேணும்.
ஓகே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சமைச்சு சாப்பிடணும். இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், thanks for வாட்சிங்.